உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். திராவிட இயக்கங்கள், திராவிட கட்சிகளுடைய கொள்கைகள் என்ன, அதனுடைய நடைமுறை செயல்பாடு என்ன என்று அதனுடைய கடந்த கால வரலாறுகளை எல்லாம் பார்த்தால் உலக நகைச்சுவைகளை எல்லாம் மிஞ்சிவிடும் அளவிற்கு அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் இருக்கும். இடதுசாரி கட்சிகளுக்கு ஒரு கொள்கை இருந்தது. அந்த கொள்கையிலிருந்து அவர்கள் மாறாவிட்டாலும் கூட அந்த செயல்பாடுகளிலிருந்து தங்களை ஒதுக்கி கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். ஆனால் அதே வேளையில் தமிழ்நாட்டில் உள்ள திராவிட இயக்கங்களோடு ஒன்று சேர்ந்து அதன் முதுகில் பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இடதுசாரிகளும் இந்த திராவிட இயக்கங்கள் திராவிட கட்சிகளை விட படுமோசமான நிலைக்கு ஆளாகி இருக்கின்றன என்பதை பார்க்கிறோம். ஆக ஒரு கொள்கை என்றால் என்ன? திராவிட இயக்கத்திற்கு என்ன கொள்கை இருந்தது? முதல்ல திராவிடர் கழகம் என்று உருவானதற்கு முன்பாக அது தென்னிந்திய நல உரிமை சங்கமாக இருந்தது. அதற்கு முன்பாக அது மதராஸ் ஒருங்கிணைப்பு குழு என்கிற பெயரில் பிராமணர்கள் அல்லாத மாணவர்களுக்காக, பிராமணர் அல்லாத மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவி செய்வது, இது போன்ற செயல்பாடுகளை செய்து கொண்டிருந்த ஒரு அமைப்பு. அது பிறகு தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்பதாக மாறியது. அந்த காலகட்டத்தில் ஒரு 17 ஆண்டுகள் காங்கிரஸ் கட்சி தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து விலகி நின்றது, பிரிட்டிஷ் ஆட்சியை எதிர்த்து. அந்த காலகட்டத்தில் இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கம் ஜஸ்டிஸ் பார்ட்டி என்ற நீதி கட்சி என்ற பெயரில் 17 ஆண்டுகள் அது ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்தது. அதாவது காங்கிரஸ் போட்டியிடாத ஒரு நிலையில், எதிர்ப்பே இல்லாத நிலையில் இந்த நீதி கட்சி ஆட்சியாண்டது அப்படின்னு பார்க்கிறோம். இதுதான் அதனுடைய வரலாறு. அதற்கு 17 ஆண்டுகள் நிறைவடையக்கூடிய நிலையில் இந்த கட்சி கலகலத்து போய்விட்டது, நீதி கட்சி. அப்போ அது இரண்டாக பிளவுபட்டு இருக்கிறது. ஒரு புறம் MC ராஜா, இன்னொரு புறம் அதற்குத்தான் இன்னொரு ஒரு அதனுடைய பிளவு அமைப்புக்கு தான் ஈவே ராமசாமி அவர்கள் தலைவராக ஆக்கப்படுகிறார். அதன் பிறகு அவர் அது என்ன செய்கிறார்னா, ஏற்கனவே குடியரசு கட்சி சுயமரியாதை இயக்கம் நடத்தி கொண்டிருந்த ஈவே ராமசாமி அவர்கள் தற்பொழுது வந்து பார்த்திங்கன்னா அவரிடம் ஏற்கனவே ஒரு தொண்டர் கூட்டம் இருந்தது. அறிஞர் அண்ணா போன்றவர்கள் எல்லாம் உள்ளடக்கிய ஒரு தொண்டர் குழாம் இருந்தது. அந்த தொண்டர் கூட்டம் இந்த கூட்டத்தை அப்படியே இந்த தென்னிந்திய நல உரிமைச் சங்கத்தின் ஒரு பிளவு பகுதியான நீதி கட்சிக்கு தலைவராக ஆக்கப்பட்டதற்கு பிறகு ஏற்கனவே இருந்த சுயமரியாதை இயக்கத்தில் இருந்த தொண்டர்கள் அவர்களெல்லாம் ஈவே ராமசாமி அவர்களுடன் இணைந்தனர். இதற்கு பிறகு ஈவே ராமசாமி என்ன செஞ்சார்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நீதி கட்சிக்கு திராவிடர் கழகம் என்று பெயர் வைத்தார். அது சேலத்தில் வைத்து அந்த பெயரை அறிஞர் அண்ணா அவர்களையே முன்மொழிய செய்து அந்த பெயரை சூட்டினார். அதற்கு முன்பாக தமிழர் கழகம் என்றுதான் பெயர் வைக்க வேண்டும் என்கிற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. ஆனால் அதை மிக தந்திரமாக அதை தவறச் செய்து திராவிடர் கழகம் என்றே பெயர் சூட்ட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்து ஈவே ராமசாமி அந்த பெயரை சூட்டிவிட்டார். இதற்கு காரணங்களாக பல காரணங்கள் கூறப்பட்டது. நீங்கள் இதில் ஒன்று கவனிச்சிங்க அப்படின்னா, ஈவே ராமசாமி அவர்களோடு இருந்த அறிஞர் அண்ணா ராமசாமி அவர்களுடைய பல கொள்கைகளில் முரண்படுகிறார். முதல் கொள்கை 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி இந்தியாவிற்கு விடுதலை அளிக்கப்பட்ட நாளை கருப்பு நாளாக அனுசரிக்க வேண்டும் என்று ஈவே ராமசாமி அவர்கள் தெரிவிக்கிறார். இதற்கு அவர் ஈவே ராமசாமி அவர்கள் கூறிய காரணங்கள் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் இந்த விடுதலை போராட்டத்தில் அதிகமாக காங்கிரஸ் கட்சியிலிருந்து பாடுபட்டவர்கள் பிராமணர்கள், அதே போல வடவர்கள். எனவே அவர்கள் பெற்றுத்தரக்கூடிய இந்த சுதந்திரம் என்பது சரியானதாக இருக்காது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஆகஸ்ட் 14ஐ, இந்த ஆகஸ்ட் 15ஐ வந்து ஒரு கருப்பு நாளாக அனுசரிக்க வேண்டும் என்று அவர் கூறினார். இதற்கு வந்து பதிலளித்த அறிஞர் அண்ணா என்ன சொன்னார்னா, அது எப்படி என்ன இந்திய நாட்டு விடுதலைக்கு பிராமணர்களும் வடவர்களும் மட்டுமா வந்து போராடினார்கள்? ஒட்டுமொத்தமாக தென்னிந்தியாவில் தான் அதிகமாக, இங்கே தமிழ்நாட்டில் தான் அதிகமாக போராட்டம் நடந்தது. இது இந்திய அளவில் இருக்கக்கூடிய விடுதலை விரும்பிகளால் நடத்தப்பட்டதை தவிர அதற்கெல்லாம் நீங்கள் வந்து பிராமண ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது, போலரைஸ் செய்யக்கூடாது. இப்போ உன்னிப்பாக கவனிச்சிங்கன்னா எல்லாவற்றையுமே நீங்கள் பிராமணர்களுக்காக, இந்தியாவில் ஒட்டுமொத்தமாக இருந்த 3 விழுக்காடு பிராமணர்களுக்காக அதை வந்து அவர்களை நோக்கி ஒட்டுமொத்த உலகத்தையும் கவனத்தை திசை திருப்ப செய்யக்கூடிய உத்தியை முதன் முதலாக தொடங்கியது அல்லது பிழையை முதன் முதலாக செய்ய தொடங்கியது ஈவே ராமசாமி, பெரியார் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த ஈவே ராமசாமி அவர்கள் தான். இதிலிருந்து தெரிகிறது. ஏனென்றால் இந்த ஒரு கருத்திலேயே வந்து ஈவே ராமசாமி அவர்களும் அறிஞர் அண்ணா அவர்களும் பிளவுபட்டு போகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். என்ன, பிராமணர்கள் மட்டும்தான் இங்கே விடுதலைக்கு பாடுபட்டார்களா? காங்கிரஸ் கட்சி முழுவதும் பிராமணர்கள் தான் இருக்கிறார்களா? வடவர்கள் தான் இருக்கிறார்களா? இது தென்னிந்தியாவில் இல்லையா என்கிற கேள்வியை கேட்டு ஈவே ராமசாமி அவர்கள் அவருடைய இந்த நிலைப்பாடு தவறானது, பிழையானது அப்படின்னு வந்து முதல் விரிசல் ஏற்படுகிறது. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் அரசியலில் பங்கேற்கக்கூடாது என்பது ஈவே ராமசாமி அவருடைய கொள்கையாக இருக்கிறது. அப்படின்னா தான் நாங்கள் கொள்கையை விட்டு கொடுக்காமல் நாங்கள் சுயமரியாதையோடு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்று இத்தனை ஆண்டு காலமாகியும் தேர்தலில் பங்கெடுக்காத பெரியார் திடலும் கி வீரமணி அவர்களும் இந்த பெரியாரிய அன்பர்களும் எல்லாம் அதே கொள்கையோடு தான் இருக்கிறார்களா என்று பார்த்தால் இல்லை. செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமூக நீதி வீராங்கனை என்று பட்டம் கொடுக்குறாங்க. அதற்கு பிறகு இப்போ என்ன சொல்கிறாங்க, பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைப்பது ஒரு அரசாங்க ரீதியாக அது வந்து பரவாயில்ல என்பதை போல சொல்கிறார்கள். ஆக எப்படி வேண்டுமானாலும் கொள்கையை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். எனவே அவர்களுடைய கொள்கையிலும் அது பெண்ட் இருக்குது. அதை வந்து வெளிப்படையாக ஒரு சில பிராமணர்கள் அல்லாதவர்களுக்காக அவர்கள் செய்தாலும் கூட அடிப்படை கொள்கையில் உறுதியற்ற தன்மை தான் அங்கே நீடிக்கிறது. ஸோ அறிஞர் அண்ணா என்ன செய்கிறாரு, இதையும் வந்து ஒரு சாடிவிட்டு நீங்கள் தேர்தல் அரசியலில் பங்கேற்காமல் எதையுமே செய்ய முடியாது என்பதை அவர் வந்து முன்னிறுத்தி கூறிவிட்டு அதிலும் முரண்படுறார். அதற்கு பிறகு ஒரு 40 வயது வேறுபாடுடைய மணியம்மை அவர்களை திருமணம் செய்து கொள்கிறார் ஈவே ராமசாமி அவர்கள். இதில் தான் முழுமையாக கருத்து வேறுபாடு ஏற்பட்டு வெளியே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்குகிறாரு. கிட்டத்தட்ட திமுக தொடங்க பண்ணும்போது, திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கும் போது கூட ஈவே ராமசாமி அவர்கள் உருவாக்கிய திராவிட நாடு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க அறிஞர் அண்ணா தான் திராவிட நாட்டு கொள்கையை முன்னிறுத்தினார் அப்படின்னு. இல்லை, நீங்கள் வரலாற்றை உற்று நோக்கினால் திராவிட நாடு கொள்கையை முதன் முதலாக வலியுறுத்தியவர் ஈவே ராமசாமி அவர்கள் தான். திமுக தொடங்கப்படும் காலம் வரையிலும் கூட இந்த திராவிட நாடு என்கிற கோரிக்கையை வந்து முன்னிறுத்தினார் அண்ணா. அதற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அப்போ ஒரு சீன ஒரு போர் நடந்துச்சு. அந்த காலகட்டத்தில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பிரிவினைவாத தடுப்பு சட்டம் என்கிறத இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய 16வது பிரிவில் திருத்தம் கொண்டு வரப்பட்டது. அந்த அடிப்படையில் நீங்கள் பிரிவினை என்பதை பேசக்கூடாது என்பதாக அப்போது இந்திய அரசு வந்து கிட்டத்தட்ட எல்லாத்தையும் லாக் பண்ணிருச்சு. அது மட்டும் இல்லாமல் 1956இல் மொழிவழி தேசிய இனங்களாகத்தான் இந்த நாடு பிரிக்கப்பட்டது. மொழிவழி மாநிலங்களாக இந்த நாடு பிரிக்கப்பட்ட உடனே திராவிட நாடு கொள்கையை முழுவதுமாக கைவிட்டு விட்டார் அறிஞர் அண்ணா அவர்கள். இதுதான் நடந்தது. ஆக ஈவே ராமசாமி அவர்களை வந்து விட்டுட்டு திராவிட நாடு கொள்கையை அண்ணா கொண்டு வந்தது போல கதை அளப்பார்கள். ஆனால் உண்மையிலேயே திராவிட நாடு, திராவிடர் கழகம், திராவிட நாடு என்கிற கொள்கைகள், என்கிற முழக்கங்கள், என்கிற பெயர்கள், என்கிற இலக்கு வந்து ஈவே ராமசாமி அவர்களால் தான் நிர்ணயிக்கப்பட்டதே தவிர அது வந்து பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணாவால் முன்னிலைப்படுத்தப்பட்டதல்ல. இந்த திராவிட நாடு என்கிற திராவிடர் கழகம், திராவிட நாடு என்கிற முழக்கத்தோடு தன் வாழ்க்கை பயணத்தையே, புதிய அரசியல் வாழ்க்கை பயணத்தையே தொடங்கியவர் ஈவே ராமசாமி அவர்கள் தான். அதனால இந்த திராவிட நாடு கொள்கையை வந்து முதலில் வைத்துவிட்டு பிறகு வந்து திருத்தச் சட்டம் வந்ததுக்கு பிறகும் நாடு மொழிவழி மாநிலங்களாக பிரிக்கப்பட்டதற்கு பிறகும் அறிஞர் அண்ணா அந்த திராவிட நாடு கொள்கையை கைவிட்டுறார். முன்னதாக இந்த திராவிட நாடு என்கிற கொள்கையை பிடிக்காமல் தான் அதை வந்து அவருடைய ஈவே ராமசாமி அவருடைய அண்ணன் மகன் ஈவே கி சம்பத் அவர்கள் பெரிய ஈவே ராமசாமி விட்டு விலகி வந்து அவர் வந்து அண்ணாவோடு திமுகவில் தம்மை இணைத்துக் கொள்கிறார். அதற்கு அவர் சொன்ன காரணம் என்ன தெரியுங்களா? திராவிட நாடு கோரிக்கை நிச்சயமற்ற இலக்கை அடைய எடுக்கப்படும் வீண் முயற்சி அப்படின்னு சொல்லியிருக்கார். ஒரு திராவிடம், திராவிட நாடு என்பது நிச்சயமற்ற ஒரு இலக்கு, அதை போய் அடைவதற்கான வீண் முயற்சி என்று ஈவே ராமசாமியை சாடிவிட்டு தான் அவர் திமுக இணைகிறார். ஆனால் திமுகவில் வந்ததுக்கு பிறகு அப்பொழுது அண்ணாவுடைய ஒரே ஒரு குறிக்கோள் கொள்கை என்னவாக இருந்தது? அதிக இடங்களில் வெற்றி பெற வேண்டும், அதற்கு நாம் கடும் பாடுபட வேண்டும் என்பதுதான் அவருடைய இலக்காக இருந்தது. ஆனால் அறிஞர் அண்ணா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாக அதை முன்னெடுத்து செல்லாமல் நடிகர் நடிகைகளை, திரைக்கலைஞர்களை வைத்து தான் ஒட்டுமொத்தமாக திமுகவை எல்லா மக்களிடம் கொண்டு செல்ல முடியும் என்று நம்பி பல திரைக்கலைஞர்களை முன்னிலைப்படுத்தியதால் ஈவே கி சம்பத் அவர்கள், அதாவது ஈவே ராமசாமியோட அண்ணன் மகன் ஈவே கி சம்பத் அவர்கள் திமுகவில் இணைந்தவர். அதிலிருந்து அண்ணாவிடமிருந்து விலகி தமிழ் தேசிய கட்சி அப்படிங்கிற ஒரு கட்சியை தொடங்குறாங்க. இதற்கிடையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருத்தச் சட்டமெல்லாம் கொண்டு வந்ததுக்கு பிறகு திராவிட நாடு கைவிடப்படும் போது இது பற்றி அதற்கு பிறகு மாநில சுயாட்சி என்கிற கொள்கையை அண்ணா கையில் எடுத்துக் கொள்கிறார். அப்பொழுது சொல்றாரு, திராவிட நாடு என்பது எங்களது தனி கொள்கை, அவற்றை பேசவோ அல்லது எழுதவோ உகந்த சூழ்நிலை இப்போது இல்லை.
நாங்களே நாட்டின் நிலைமை அறிந்து அதனால் எழும் விளைவுகளை அறிந்து கைவிட்டு விட்டோம். கட்சியே அவற்றிலிருந்து விலக்கி கொண்ட போது அக்கொள்கை பரவவோ மீண்டும் எழவோ வாய்ப்பில்லை. இதை முன்னிறுத்தியே அக்கொள்கையை விட்டோம். ஆக திராவிட நாடு என்கிற கொள்கையை முழுவதும் விட்டாச்சு. கட்சியே அதை விட்டு விலகி வந்துருச்சு. திமுகவே அதை விட்டு விலகி வந்ததுனால இனிமேல் திராவிட நாடு என்கிற கொள்கைக்கோ அந்த கொள்கை பரவுவதற்கோ மீண்டும் எழுவதற்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு என்று அறிஞர் அண்ணா சொல்லிட்டார். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை என்னன்னு சொல்லி தொடங்குறாங்க. ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்கிற முழக்கத்தை முன்வைக்கிறாங்க. ஆக ஈவே ராமசாமி அவர்களிடமிருந்து முழுவதுமாக என்னென்ன விவரங்களில் அது ஒரு விலகி நிற்கிறார், ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அறிஞர் அண்ணா திமுக என்கிற கட்சியை முன்னிலைப்படுத்துகிறாருன்னா, ஒன்று இந்திய விடுதலை நாளை வந்து கருப்பு நாள் என்று சொன்னது அது பிழையானது. இந்திய விடுதலைக்காக பிராமணர்கள் வடவர்கள் மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்திய மக்களுமே போராடினார்கள். எனவே ஈவே ராமசாமியினுடைய அந்த கூற்று பிழையானது. அதற்கு பிறகு திராவிட நாடு கொள்கை என்கிற ஈவே ராமசாமியுடைய அந்த கொள்கையும் அது வந்து ஏற்புடையதாகாது. மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்டதற்கு பிறகு, அதே போல் வந்து 16வது திருத்த சட்டம் கொண்டு வந்ததற்கு பிறகு அது வந்து அது வேலைக்கே ஆகாது, இனிமேல் கொள்கை நாங்கள் கற்பனை கூட நாங்கள் பண்ணி பார்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதன் பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா முழுக்க முழுக்க தேர்தல் அரசியலில் வெற்றி பெற வேண்டும், எப்படியாவது எப்பாடுபட்டாவது அதிக இடங்களில் வெற்றி பெற வேண்டும் என்கிற கொள்கை மட்டும்தான் உண்மையிலேயே முதல் கொள்கையாக இருந்தது. ஒன்றே ஒன்று இதில் என்னென்னா அந்த ஆறுதல் அளிக்கக்கூடியது, இவர்கள் அனைவருமே பிராமணர்கள் அல்லாதவர்கள், பிராமண தலைமை இல்லாதவர்கள் என்கிற அதை தவிர மீதியெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த காலத்தில் மக்களுக்கு வந்து ஒரு கவர்ச்சிகரமான ஒரு தேவையான ஒரு இயக்கமாக இருந்தது அண்ணா தொடங்கிய போது. அதற்கு பிறகு ஒரு 2 ஆண்டுகளுக்கு குறைவாகத்தான் அண்ணா முதலமைச்சராக 67இலிருந்து அவர் பொறுப்பு வகித்தார். அதற்கு பிறகு அவர் காலமானார்னு பார்க்கிறோம். இந்த இடைப்பட்ட காலத்தில் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றிய குலம் ஒருவனே தேவன் என்பது முழுக்க முழுக்க ஈவே ராமசாமி அவருடைய கடவுள் மறுப்பு கொள்கையிலிருந்து அப்படியே வேறானது. கடவுள் இருக்கிறார், அவர் ஒருவர் தான் என்கிற இந்த கொள்கை திருமூலருடைய அந்த கொள்கை, ஒன்றிய குலம் ஒருவனே தேவன் என்பது திருமூலருடைய அந்த அவருடைய அந்த சொற்களிலிருந்து எடுத்து அவருடைய இந்த பேருண்மையை எடுத்து இவர் அண்ணா வந்து தமது கட்சிக்கு முழக்கமாக வைத்துக் கொண்டார். ஆக திமுகவினுடைய அடிப்படையான முதன்மை கொள்கையான ஒன்றிய குலம் ஒருவனே தேவன் என்பது தமிழ் சித்தர் நீங்கள் திருமூலர் பெருமானிடமிருந்து எடுக்கப்பட்டதுதான். அதற்கு முன்பாக ஈவே ராமசாமி அவர்கள் சுயமரியாதை இயக்கம் என்கிற சுயமரியாதை என்கிற சொல்லையே அவர்கள் வந்து திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானிடமிருந்து தான் பெற்றார். ஆக இந்த ஈவே ராமசாமி அவர்களாகட்டும் அல்லது அண்ணா ஆகட்டும், இவர்கள் முழுக்க முழுக்க அடிப்படை கொள்கைகளான இவற்றை எடுத்ததே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சித்தர் பெருமக்களிடமிருந்து தான், தமிழ் இலக்கியங்களிலிருந்து தான் எடுத்திருக்கிறார்கள், தமிழர்களிடமிருந்து தான் எடுத்திருக்கிறார்கள் என்பது வந்து நாம் இப்போது அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி. ஆக அப்போவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் மறுப்பிலிருந்து விலகி ஒன்றிய குலம் ஒருவனே தேவன் என்று வாக்கரசியலுக்கு முழுக்க முழுக்க அறிஞர் அண்ணா திமுகவை ஆயத்தப்படுத்தி கொண்டார். இதன் காரணமாக பிராமணர்கள் அல்லாதவர்கள் மட்டுமல்லாமல் சிறுபான்மையானராக மத சிறுபான்மையாக இருக்கக்கூடிய கிறிஸ்தவ, இஸ்லாமிய அவர்களையும் தம் பக்கம் இழுக்க வேண்டும், ஒடுக்கப்பட்ட மக்களையும் தம் பக்கம் இழுக்க வேண்டும் என்கிற இதை நோக்கித்தான் திமுக கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்தது. கட்சி வளர்ந்ததோ இல்லையோ, கட்சியினுடைய தலைவர்கள் வந்து அவருடைய குடும்பங்கள் வந்து செழிக்க தொடங்கிவிட்டன தமிழ்நாட்டில் அப்படின்னு பார்க்கிறோம். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இரட்டை கொள்கைகளாகவே கலைஞர் கருணாநிதி அவர்கள் வைத்திருப்பார். அண்ணா என்ன சொன்னார்னா, எனக்கு அது நம்பிக்கை இல்லை, அதே வேளை நம்பிக்கை இருக்கக்கூடியவர்களை நான் தொல்லை செய்யவில்லை, எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது, அதற்காக கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களை நான் வந்து தொல்லை செய்வதோ கேலி செய்வதோ கிடையாது என்றார். ஆனால் கலைஞர் கருணாநிதி என்ன பண்ணார், இரட்டை நிலைப்பாடு எடுப்பார். திடீர்னு நம்ம கட்சியை சார்ந்தவர்கள் பொட்டு வைத்து விட்டு வந்தால் அது காட்டுமிராண்டி என்பார். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குண்டம் மிதித்து விட்டு வந்தால் இது என்ன காட்டுமிராண்டி வழக்கம் என்று அவர் வந்து வசைபாடுவார். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழில் அர்ச்சனை செய்யலாம் என்று சொல்ல தமிழிலும் அர்ச்சனை செய்யலாம் என்று மாற்றுவார். அவ்வாறு செய்யக்கூடிய அதிகாரியை வந்து தீபாவளி அன்றே இடமாற்றுவார். அப்புறம் வந்து குறிப்பாக வைணவர் பிராமணர்கள் வந்து தமது வீட்டில் வந்து மந்திரம் சொல்லி வாழ்த்தினால் அதையும் கேட்டுக்கொள்வார். ஆக இந்த இரட்டை நிலைப்பாடுகளை எடுத்துக்கொண்டே இருப்பார்கள். குடும்பத்தில் எல்லாமே வணங்குவாங்க, இவர் வந்து பகுத்தறிவு பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆக இவர்களுடைய நோக்கம் என்னவாக இருந்ததுன்னா இந்த வாக்கு வங்கி அரசியல், இதை வந்து அப்படியே தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா 99ல் பாரதிய ஜனதா கட்சி அங்கே வந்து ஆட்சி கவிழ்கிறது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் வாஜ்பாய் ஆட்சியை கவிழ்த்துறாங்க. உடனே ஓடி சென்று அதற்கு முட்டுக் கொடுத்து இந்திய தேசிய நலன் கருதி நாங்கள் அந்த கட்சியை வந்து முட்டுக் கொடுக்கிறோம் என்று முட்டுக் கொடுத்தார்கள் 99ல். பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்து இந்த இதுவரையிலும் அதுக்கு முன்பாக வந்து பாரதிய ஜனதா கட்சியை பண்டார கூட்டம் பாஜக என்றெல்லாம் வர்ணித்த கலைஞர் மு. கருணாநிதி ஐயா அவர்கள் பாஜக 99ல் முட்டுக் கொடுத்து அந்த அரசோடு இருந்து, மத்திய அரசோடு இருந்து ஆட்சி அதிகாரத்தை சுவைத்து, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர் பதவிகளையும் சுவைத்து அவர் வந்து ருசி கண்ட பூனையானார். அதே போல் தமிழ்நாட்டில் எச் ராஜாவை முதன் முதலாக வந்து பாரதிய ஜனதா கட்சிக்காரரை எம்எல்ஏ ஆக்கியதும் இதே அறிஞர் அண்ணாவின் வழிவந்த அவருடைய அன்பு தம்பி மு க ஸ்டாலினுடைய தந்தை கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் தான். அதற்கு பிறகு இன்று வந்து பார்த்திங்கன்னா பாஜகவினுடைய கொள்கைகள் கடுமையாக எதிர்க்கிற பாஜக உள்ள பூந்துடும், திமுகவுக்கு ஓட்டு போடுங்க, பாஜகவுடைய பி டீம் தான் நாம் தமிழர் கட்சி எல்லாம் என்று தொடர்ந்து வந்து தங்களுடைய வாடகை வாயர்கள், வாடகை யூடியூபர்கள், வாடகை ட்விட்டர்கள், வாடகை ஃபேஸ்புக்கர்கள், வாடகை எழுத்தாளர்கள், வாடகை பேச்சாளர்களை வைத்தெல்லாம் நீங்கள் வந்து தொடக்க காலத்தில் வந்து பரப்புரை செய்து ஆட்சி அதிகாரத்தை ஏன் மக்களை வந்து அப்பா இவங்க திமுக மட்டும் இல்லாட்டி பாஜக நேராக உள்ளே வந்துடுண்டா என்று பயந்து பயந்து திமுகவிற்கு வாக்களித்தார்கள். கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவினுடைய ஒரு நாணயத்தின் மறுபக்கமாகத்தான் திமுக இருக்கிறது என்பது தொடர்ந்து கடந்த காலங்களில் வந்து வெளிப்பட்டு கொண்டே இருக்கிறது. கருப்பு பலூன் போல் விட்டு தமிழ்நாட்டில் மக்களுடைய எழுச்சியை ஏற்படுத்தி பாஜகவுக்கு எதிரான ஒரு அலையை உருவாக்கினார்கள். அதற்கு பிறகு இவர்களே வெள்ளை கொடை பிடிக்க தொடங்கினார்கள், காக்கி பேண்ட் அணிய தொடங்கினார்கள். முழுக்க முழுக்க எப்படியெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியை வந்து அவர்கள் வந்து தாஜா செய்து கொள்ள முடியுமோ, அவரோடு அனுசரித்து செல்ல முடியுமோ அந்த அளவுக்கு போய் இன்று முருக மாநாடு, அனைத்துலக முருக மாநாடு என்கிற அடிப்படையில் நிற்கிறாங்க. இதுவரையிலும் நீங்கள் இது போன்ற ஆன்மீக மாநாடுகளை எல்லாம் திமுக நடத்தியதே கிடையாது. ஈவே ராமசாமி அவர்களுக்கு அவருடைய கொள்கை வேறாக இருந்தாலும் அண்ணாவினுடைய கொள்கை கூட அவர் கூட அண்ணா வந்து இது போன்ற பக்தி மாநாடுகளை எல்லாம் நடத்தியது கிடையாது. கலைஞர் கருணாநிதி அவர்களால் நடத்தியிருக்கிறார் என்றால் அப்படியும் கிடையாது. ஆனால் எல்லாவற்றையும் கடந்து இன்று வேறு வழி இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சியை தமிழ்நாட்டில் கால் ஊன்ற விடாமல் வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? பாரதிய ஜனதா கட்சியினுடைய இந்துத்துவத்தை நாங்கள் கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இவ்வளவுதான்.
பாரதிய ஜனதா கட்சி வந்து அதை வந்து கால் ஊன்ற விடாமல் தடுப்பதற்கு ஒரே வாய்ப்பு திமுக பாரதிய ஜனதா கட்சியாக மாறிவிடுவது. ஆக இந்த இடத்துல தான் வந்து இப்பொழுது திமுக நிற்கிறது. இது பண்பாட்டு மாநாடுன்னு சொல்லலாம், அல்லது வந்து தமிழ் மாநாடு என்று சொல்லிக்கொள்ளலாம். அது ஒரு மாநாடில் எல்லாமே வாடகை வாயர்களை வைத்து நடத்தப்பட்ட ஒரு பட்டிமன்றம். அது ஒரு சொற்பொழிவு கூட்டமே தவிர அது மாநாடெல்லாம் கிடையாது. அதில் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களும் ஒரு கண் துடைப்பான தீர்மானங்கள். அதை வந்து பேச்சு போட்டி நடத்துவதற்கெல்லாமா அவ்வளோ அத்தனை கோடி செலவு முருகனை பற்றி பேச்சு போட்டி, எழுத்து போட்டி, கட்டுரை போட்டி நடத்த வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றுவதற்காக வந்து அவ்வளோ பெரிய மாநாட்டை அத்தனை கோடி செலவில் நடத்தினாங்க. அது முழுக்க முழுக்க ஒரு கண் துடைப்பு நாடகம். நாங்கள் இந்துத்துவத்தை நாங்கள் கைகளில் எடுத்து விட்டோம் பாரதிய ஜனதா கட்சியே, எனவே இங்கே காலூன்றி விடாதே என்று பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து கெஞ்சுவதை தவிர இவர்களுக்கு வேறு வழிகளை என்கிற எண்ணம் நிலைமைக்கு திமுக தள்ளப்பட்டு விட்டது என்பதை தான் இதை காட்டுகிறது. இதற்கிடையில் பாரதிய ஜனதா கட்சி வந்து பார்த்தீங்கன்னா இந்துத்துவ கட்சியாக, அது பிராமண கட்சியாக இருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை இந்தியா முழுவதுமே பரவலாக முன்வைத்தார்கள். தென்னிந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் அதிக அளவில் முன்வைக்கப்பட்டது. அது பாஜக ஒரு பண்டார கட்சி என்று கலைஞர் சொன்னார். அது வந்து பிராமணர்களால் ஆளப்படக்கூடிய கட்சி என்றெல்லாம் சொன்னார். இதை வந்து மோடி வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இந்த பெயரை வந்து மாற்றுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டாங்க. குறிப்பாக தமிழ்நாட்டில் வந்து எல் கணேசன் போன்ற, எச் ராஜா போன்ற தலைமைகள் எல்லாம் அங்கே இருந்தது. அந்த தலைமைகளெல்லாம் ஒதுக்கிவிட்டு பிராமணர்கள் அல்லாதவர்களை தலைமை பொறுப்புக்கு வந்து இங்கே பாஜக கொண்டு வந்துருச்சு. இதைத்தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திமுகவின் ஆதரவு வாடகை வாயாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காந்தராஜ் போன்ற அவர் பெரியவர்களாக சொல்கிறாரு. ஏன் பிஜேபியும் வந்து திமுக ஒன்று சேர்ந்தால் என்ன தப்பு என்கிற கேள்விக்கு வந்து வந்திருக்கிறாங்க. இதற்கு முன்பாக நாம் தமிழர் கட்சியை பாஜகவின் பி டீம், யார் வந்து திமுக விமர்சனம் செய்தாலும் பார்ப்பனிய ஆள், பார்ப்பனிய கைக்கூலி, பாஜக கைக்கூலி, பாஜகவின் டீம் என்று சொன்ன இந்த வாடகை வாய்கள் இன்று என்ன சொல்லுது? திமுகவும் பாஜகவும் ஒன்று சேர்ந்தால் என்ன? அங்கதான் பாஜகவில் பிராமண தலைமை இல்லையே, நான் பிராமணியத்தை எதிர்ப்பதற்காகத்தான் நாங்கள் வந்து திமுக தொடங்கணும் என்று மாற்றி பேசுகிறது இந்த வாடகை வாய்கள். இப்படி திமுகவினுடைய வாடகை வாய்களாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் மணி சொல்வதைப் போல பெய்டு மவுத்ஸாக இருக்கக்கூடிய இவர் மட்டும், இவர் பணம் வாங்குறாரோ இல்லையோ தெரியல, ஆனால் இவரை போல நிறைய பேர் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் பெய்டு மவுத்ஸாக வாடகை வாய்களாகத்தான் இருக்கிறார்கள். ஸோ இப்போ இதை தொடங்கிட்டாங்க. அதற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்ன ஆகுதுன்னா, நாங்கள் வந்து இது மத சம்பந்தப்பட்ட மாநாடு அல்ல, இது முழுக்க முழுக்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பண்பாட்டு மாநாடு. எல்லா மதங்களுக்கும் நாங்கள் வந்து ஒரு அரசு தலைமை என்கிற அந்த தன்மையை கொண்டவர்கள் என்பதாக தற்பொழுது எதையோ போட்டு உருட்டிகிட்டு இருக்காங்க. இதற்கிடையில் உறங்கிக் கொண்டிருந்த தாய்க்கழகத்தினுடைய வீர தமிழர் தலைவர் என்றெல்லாம் தன்னை அழைத்துக் கொள்ளக்கூடிய கி வீரமணி என்ன சொல்லியிருக்காரு? இந்து சமய அறநிலைத்துறைக்கு வேலை கோவில்களை பாதுகாப்பது, பராமரிப்பது, வரவு செலவு கணக்கு பார்க்கின்ற இந்த வேலைதானே தவிர இது போன்ற மத வழிபாடுகளை, மத மாநாடுகளை நடத்துவது அல்ல. கொஞ்சம் சேகர் பாபு ஆர்வ கோளாறுகள் செய்து கொண்டிருக்கிறார். இருந்தாலும் கூட இந்த வந்து அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம், தமிழில் வழிபாடு என்கிற கோரிக்கை நாங்கள் ஏற்கிறோம்ன்றாங்க. ஆனால் இந்த இரண்டு கோரிக்கையை மண்மூடி புதைத்து விட்டார்கள் பழனி மண்ணிலேயே.
அது இப்போ அதற்கு எந்த விதமான ஒரு செயல்பாடும் தீர்மானங்களும் அப்பொழுது லைட்டாக போட்டு போயிட்டாங்களே தவிர, ஏன் 3 ஆண்டு காலம் 4 ஆண்டு காலம் இவர்கள் தான் இருக்கிறார்கள், ஏன் இதை செய்யவில்லை என்கிற கேள்வி வருது இல்லைங்களா? ஆக அனைத்துமே கண்துடைப்பு நாடகம்தான். இந்திய அளவில் பாரதிய ஜனதா கட்சி தன் மீதான தமிழ்நாட்டிலும் சரி இந்திய அளவிலும் பிராமணிய என்ற சாயம் தன் மீது பூசாத வண்ணம் சைவத்தை கொண்டே முன்னிலைப்படுத்தி நரேந்திர மோடி அவர்கள் சைவ பெரியவர்களை கொண்டு போய் நாடாளுமன்றத்தை திறக்க வைத்தார். ராமர் கோவில் அந்த சிலை வந்து அதை நிர்மாணம் செய்ததன் மூலமாக, அதை வழிபாட்டை செய்ததன் மூலமாக வைணவர்களை வந்து அவர் வந்து திருப்திப்படுத்திட்டார். ஆனால் ஸ்மார்த்தர்களை வந்து உள்ளே விடாமல் தடுத்து நிறுத்தியதை பார்க்கிறோம். ஆக பிராமணியம் என்கிற அந்த சாயத்திலிருந்து நம்மை விடுவித்துக் கொள்வதற்காக நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையிலான பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து கடந்த ஆண்டுகளாக பாடுபட்டு கொண்டிருக்கிறது. இங்கே கருப்பு என்பது இனிமேல் இருக்கவே கூடாது, ஒன்றாக காவி இருக்க வேண்டும் அல்லது காக்கி இருக்க வேண்டும் என்கிற நிலைமைக்கு திமுக தள்ளப்பட்டு தற்பொழுது திமுக நிற்கிறது. ஆக இரண்டு பாரதிய ஜனதா கட்சியும் இந்த நாத்திகம் பேசிய திராவிட கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் மதவாதம் பேசிய பாஜகவும் இரண்டு சந்திரமுகிகளாக மாறி இரு துருவங்களில் தற்பொழுது நிற்கிறார்கள். எனவே இவர்கள் வாக்கரசியல் செய்வது தான் இவர்களுடைய செயலாக இருக்கிறது. அதில் பாரதிய ஜனதா கட்சி கூட தன்னிடம் இருந்த பிராமணியம் சாயம் என்கிற பிராமணியத்தை தான் விளக்குச்சு. அதனால் வந்து மக்களிடம் அது நல்ல வரவேற்பைத்தான் பெற செய்யும். ஆனால் கருப்பு வண்ணத்தை காவியாக்கி கொண்டு நிற்கிற தற்பொழுது வந்து திமுக தான் உலக அளவில் தமிழ் மக்களிடையே வந்து ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேலிக்குரிய கொள்கை மாறுதலாக பார்க்கப்படுகிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.